இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ்வு, இல்லு, இல், இ, இற்று, இன்னு. 10 8 18, மெய்யெழுத்து 18, தமிழை கற்று வெல்லுவோம். சூப்பர். யாரா ஒருத்தர் மட்டும் தனியாக பாடுறீங்களா? இல்லைன்னா யாரா ரெண்டு பேர் சேர்ந்து பாடுங்க. ஆ, பாடுறியா தங்கம்? பாடுங்க. வெயிட், பக்கத்தில் இருங்க. ரெண்டு பேர் கூட யாராவது சேர்ந்துக்கிறீங்களா? கூட வேறு யாராவது சேர்ந்துக்கிறீங்களா? யாரும் இல்லை. சரி, நீ மட்டுமே பாடு தங்கம்.
புள்ளி வச்சு கோலமிட்டா வாசலுக்கு அழகு. புள்ளி வச்ச எழுத்துக்கெல்லாம் வார்த்தைக்கு அழகு. சொல்லி சொல்லி படிப்பது தான் படிப்புக்கு அழகு. சொல்லாமலே படிப்பது தான் பிள்ளைக்கு அழகு. இக்கு இத்து இங்கு இச்சு இஞ்சு இட்டு இத்து இந்து
இம்மு இர் இல் இவ் இல் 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 இற்று இன்னு.
10 8 18, மெய்யெழுத்து 18. தமிழ் மெய்யெழுத்தை சொல்லுவோம், தமிழை கற்று
தமிழை கற்று வெல்லுவோம். நந்தகிஷோருக்கு கிளாப் பண்ணிடுங்க. சூப்பராக பாடிட்டார். சரி, இப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை பாடிடுங்க. நல்லா சத்தமாக அழகாக பாடுங்க. ரெடி? பாடுங்க. வாசலுக்கு அழகு, புள்ளி வச்ச எழுத்துக்களால் வார்த்தைக்கு அழகு, சொல்லி சொல்லி படிப்பதுதான் படிப்பதுக்கு அழகு, சொல்லாமலே படிப்பதுதான் வார்த்தைக்கு அழகு. இக்கு இங்கு இச்சு இட்டு இன்னு, இத்து இந்து இப்பு இம்மு ஈ இர் இல் இவ் இல்லு இற்று இன்னு. 10 8 18, மெய்யெழுத்து 18, தமிழை கற்று வெல்லுவோம்.